உன்னதமானவருக்கே ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில முன்மொழிந்த மூன்றாவது வார்த்தையை நம்ம இந்த நாளில தியானிக்க போகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில தொங்கியவாறே முதலாவது வார்த்தையாக மன்னிப்பை அவர் கொடுக்கின்றார். முழு சமுதாயத்திற்கும் அன்றைக்கு தனக்கு விரோதமாக செய்தவர்கள், தனக்கு விரோதமாக செயல்பட்டவர்களுக்காக ஆண்டவர் இந்த மன்னிப்பை வழங்குகின்றார். அது ஒரு சமுதாயத்திற்கான மன்னிப்பு. அது இன்றைக்கும் உங்களுக்கும் எனக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் செய்தது போலதான் இன்னைக்கு அறிந்தும் அறியாதவர்களாக இன்னைக்கு பல பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம், பல காரியங்களை இன்னைக்கு செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காகவும் ஆண்டவர் இந்த ஜெபத்தை அவர் ஏறெடுக்கின்றார். இரண்டாவது ரட்சிப்பை ஆண்டவர் கொடுக்கின்றார். தன்னை நோக்கி மன்றாடின, தன்னை நோக்கி முறையிட்ட, அந்த மரண குழியில விழுவதற்கு முன்பதாக தன்னை நோக்கி கெஞ்சின அந்த கள்வனுக்கு ஆண்டவர் ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார். பரதீசனுடைய அனுபவத்தை கடைசி நிமிடத்துல பெற்றுக் கொள்ளுகின்றார். அப்படிப்பட்ட ரட்சிப்பை இரண்டாவது வார்த்தையாக கொடுக்கின்றார். இப்போ மூன்றாவது வார்த்தையை நம்ம தியானிக்க போகின்றோம். இந்த மூன்றாவது வார்த்தை நமக்கு காட்டக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, பரிதபித்து கொண்டிருக்கிற தன் தாய்க்கு ஆண்டவர் ஒரு உதவி கரத்தை அவர் நீட்டுகின்றார். அவர் அந்த கடமையை செய்கின்ற அந்த காரியத்தை தான் நம்ம இதுல பார்க்கின்றோம். தன்னுடைய கண்களை அவர் சுற்றிலும் ஏறெடுத்து பார்க்கின்றார். அவ்வளவு வேதனையில, அவ்வளவு பாடுகள் மத்தியில அப்படி சற்று ரத்தம் படிந்த அந்த கண்களோடு கூட, வலி வேதனைகளை உணர்த்தக்கூடிய அந்த கண்களோடு கூட அவர் சுற்றிலும் சிலுவைக்கு பக்கத்துல அவர் பார்க்கின்ற பொழுது, யோவான் சுவிசேஷகத்துல மாத்திரம்தான் இந்த காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மூன்றாவது வார்த்தை யோவான் 19வது அதிகாரம் 25வது வசனம் முதல் 27வது வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல 25வது வசனத்துல இயேசுவின் சிலுவை அருகே அவருடைய தாயும் அவருடைய தாயின் சகோதரி கிளையோப்பா மரியாளும் மகதலேனா மரியாளும் நின்று கொண்டிருந்தார்கள். சிலுவைக்கு பக்கத்துல இயேசு கிறிஸ்துவனுடைய தாயார், அது ஒரு தாயாருடைய சகோதரி கிளையப்பா மரியாள் இன்னும் மகதலா மரியாள் இன்னும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா சுவிசேஷங்கள்ல பார்த்தோம்னா இன்னும் சில ஸ்திரீகள் அங்க இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அழுது கொண்டே அந்த துக்கத்தை வெளிப்படுத்தி கொண்டே, ஐயோ மாபெரும் இரட்சகருக்கு இப்படிப்பட்ட பாடுகள் என்று சொல்லி அவர்கள் பரிதபித்து கொண்டே சென்றதை நம்ம பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட அந்த ஸ்திரீகளோடு கூட தன்னுடைய தாயார் நிற்கிறத ஆண்டவர் அந்த ரத்தம் படிந்த கண்களோடு கூட பார்க்கின்றார். பார்த்து ஆண்டவர் அங்க செய்யக்கூடிய காரியம் 26, 27 வசனங்களை நம்ம வாசிக்கின்ற பொழுது, அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் சீசனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீசனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீசன் அவனை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான் என்று சொல்லி ஆண்டவர் அங்க பார்த்துட்டு ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், ஸ்திரீயே அதோ உன் மகன் என்று சொல்லியும், அங்க இருந்து தன்னுடைய சீசனை நோக்கி ஆண்டவர் சொல்லுகின்றார், அதோ உன் தாய் என்று சொல்லியும் ஆண்டவர் தனக்கு பிரியமான தன்னிடத்தில் அன்பா இருந்த அந்த சீசனுடைய கரங்கள்ல தன்னுடைய தாயை பராமரிக்கிற அந்த பொறுப்பை அவர் கொடுத்து அவர் ஒப்பு கொடுக்கிறத நம்ம பார்க்கின்றோம். இது எதை காட்டுகிறது அப்படின்னு சொன்னா, ஒரு தெய்வ தன்மையோடு கூட அந்த தெய்வீகமான காரியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிற ஆண்டவர் அதே வேளையில ஒரு மனுஷ தன்மை மிகுந்தவராக இங்கு செயல்படுகிறத நம்ம பார்க்கின்றோம். ஒரு தன்னை பெற்றெடுத்து வளர்த்து இன்றைக்கு வரைக்கும் எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிற தன் தாய்க்கு ஒரு ஏற்ற பராமரிப்பை ஆண்டவர் இங்க உண்டு பண்ணி சொல்லுகின்றதை பார்க்கின்றோம். இது எதை குறிக்கு அப்படின்னா, குடும்பத்தின் மீதான கரிசனை. மூன்றாவது வார்த்தை நமக்கு காட்டக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா கரிசனை. எதை குறித்ததான கரிசனை? என்னை பெற்று வளர்த்தவர்கள் அல்லது என்னோடு இருக்கிறவர்கள், என்னுடைய குடும்பத்தினர், என்னுடைய உடன்பிறப்புகள், என்னுடைய மனைவியா இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், இந்த குடும்ப சூழ்நிலை மீதான இந்த கரிசனை நம்ம பார்க்கின்றோம். இந்த மூன்றாவது வார்த்தை நமக்கு காட்டக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா கரிசனை, தம்முடைய குடும்பத்தின் மீதான கரிசனை. இங்க கற்றுக் கொடுக்கிற காரியத்தை பவுல் சொல்லுகின்ற பொழுது 1 தீமோத்தேயு 3:5 அவர் சொல்லுவார், ஒருவன் தன் சொந்த குடும்பத்தை நடத்த அறியாதிருந்தால் தேவனுடைய சபையை எப்படி விசாரிப்பான் என்று சொல்லி பவுல் குறிப்பிடுகின்றார். அப்போ குடும்ப உறவுகள் என்பது மிக மிக முக்கியம். இன்னைக்கு ஊழியம் செய்யலாம், அல்லது இன்னைக்கு கிறிஸ்தவ விசுவாசிகளை நமக்கு இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய குடும்பங்கள்ல இன்னைக்கு உறவுகள் சரியில்லை. ஒருவருக்கு விரோதமா ஒருவர் எழுப்பி செயல்பட்டு கொண்டிருக்கிற இன்னைக்கு காரியங்களை நம்ம பார்க்கிறோம். ஒரு நாட்டுக்கு விரோதமா ஒரு நாடு இன்னைக்கு எழும்பி பல்வேறு விதங்கள்ல செயல்படுகின்றது. ஆனா ஒரு குடும்பத்திற்குள்ளேயே அண்ணன், தம்பி, தங்கச்சி என்று சொல்லி இன்னைக்கு மாறி மாறி பிரிந்து கிடக்கின்ற அந்த காரியங்களை பார்க்கின்றோம். கணவன் மனைவிக்குள்ள எத்தனை சண்டை, எத்தனை டைவர்ஸ் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் ஆண்டவர் இங்க கற்றுக் கொடுக்கிற காரியம் நம்முடைய குடும்பத்தை குறித்ததான கரிசனை மிக மிக நமக்கு இன்னைக்கு இருக்கணும், அவசியம், தேவை. இன்னைக்கு ஒருவன் தன்னுடைய குடும்பத்தை நடத்த தெரியலன்னா அவன் எப்படி சமுதாயத்துல அவன் நல்ல மனிதனாக இருக்க முடியும்? சமுதாயத்தை எப்படி நடத்துவான்? சபையை அவன் எப்படி நடத்துவான்? அப்ப முதல்ல குடும்பத்தை குறித்ததான கரிசனை நமக்கு இருக்கணும். அந்த உறவுகள் எப்படி நம்ம கையாட வேண்டும் என்கின்ற அந்த சிந்தனை நமக்கு இருக்க வேண்டும். இதுதான் அந்த குடும்ப உறவை மையப்படுத்தி தான் இந்த மூன்றாவது வார்த்தையை நம்ம இந்த சிலுவை தியானம் வாயிலாக நம்ம பார்க்கின்றோம். அதே 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 4வது வசனத்திலையும் பவுல் சொல்லுகின்ற பொழுது, தன் சொந்த குடும்பத்தை நன்றாய் நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாக கீழ்ப்படிய பண்ணுகிறவர்களுமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி, தன்னுடைய சொந்த குடும்பத்தை நன்றா நடத்துகிறவன் அவன் தான் உண்மையான ஒரு மனிதன். அவர்தான் ஆண்டவர் நேசிக்கின்றார். அப்படிப்பட்ட மனிதர்களாக நீங்களும் நானும், அது யாராக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகள் மிக மிக முக்கியம், மிக அவசியம். அதனைக்கு நீங்களும் நானும் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த 3வது வார்த்தையை நம்ம சற்று கவனிக்கின்ற பொழுது அதுல ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் ஸ்திரியே அப்படிங்கிற அந்த வார்த்தையை ஆண்டவர் அங்க மென்ஷன் பண்ணுகிறத நம்ம பார்க்கின்றோம். அதே போல இதே யோவான் அவர் இயேசு கிறிஸ்துனுடைய ஊழியத்தினுடைய அந்த ஆரம்ப நாட்கள் எழுதுகின்ற பொழுது அந்த முதலாம் அற்புதத்தை அவர் குறிப்பிடுகின்ற பொழுது கானா ஒரு கல்யாணத்துல ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றக்கூடிய அந்த நிகழ்வுக்கு முன்பதாக தன்னுடைய தாயார் தான் இயேசு கிறிஸ்துவிடத்துல போய் சொல்லுகின்ற பொழுது அங்க இயேசு கிறிஸ்து அந்த தாயாரை பார்த்து அழைக்கக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, ஸ்திரியே எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். அதே போலதான் எங்க கடைசிலையும் சிலுவையில தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த வேளையிலும் ஸ்திரியே என்கின்ற பதத்தை யோவான் குறிப்பிட்டு அவர் சொல்லுகின்றார். ஸ்திரீ என்பது அது கிரேக்க மொழியா இருக்கலாம் அல்லது ஆங்கில மொழியிலும் நம்முடைய தமிழ் மொழியிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பெண் என்று சொல்லக்கூடிய ஒரு அர்த்தத்தை குறிக்கின்றது, அவ்வளவுதான். ஆனா மரியாளை இன்றைக்கு தெய்வமாக இன்னைக்கு வழிபட்டு கொண்டிருக்கிறவர்களுக்கு முன்பதாக இந்த வார்த்தையை நான் வைக்கின்ற பொழுது அல்லது நம்ம தியானிக்கின்ற பொழுது மரியாள் என்பவள் ஒரு பெண்மணி, அவ்வளவுதான். மரியாள் என்பவள் ஒரு ஸ்திரீ, அவ்வளவுதானே தவிர மரியாள் கடவுள் அல்ல, மரியாள் தெய்வம் அல்ல. She is not God, she is just women, அவ்வளவுதான். ஒரு பெண்மணி என்பதை நம்ம முதலாவது புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு நிறைய பேர் அறியாம மரியாளை தெய்வமாக இன்னைக்கு வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு முன்பதாக ஒரே ஒரு கேள்வியை நான் வைக்க விரும்புகிறேன். என்ன கேள்வி அப்படின்னா, உங்களுக்காகவும் எனக்காகவும் ரத்தம் சிந்தி மரித்தது யாரு? மரியாளா இயேசு கிறிஸ்துவா? மரியாள் என்று சொன்னால் நம்ம மரியாளை வழிபடலாம். ஆனா உங்களுக்காக எனக்காக ரத்தம் சிந்தி மரித்தது யார்? இயேசு கிறிஸ்து. அவர்தான். இந்த ஸ்திரீ என்கின்ற வார்த்தை ஜஸ்ட் ஒரு விமன் அப்படிங்கிற அந்த ஒரு பெண்ணை குறிக்கின்றதை தவிர, அப்படின்னா ஆண்டவர் சிலுவையில வெளிப்படுத்தி இருக்கலாம் அல்லது மற்ற எந்த சூழ்நிலைகளினாலும் ஆண்டவர் தெரிவித்திருக்கலாம். அவங்கதான் கடவுள், அவங்கதான் தெய்வம் என்று சொல்லி ஆண்டவர் எங்கேயுமே வெளிப்படுத்தல. ஆனா அதே வேளையில மரியாளை நான் தவறாக சித்தரிக்க விரும்பவில்லை. மரியாள் கடவுள் இல்ல, ஜஸ்ட் ஒரு பெண்மணி, அவ்வளவுதான். ஆனா பட் மரியாள் என்பவள் போற்றுதலுக்குரியவள், கனத்திற்குரிய பாத்திரம் என்பதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன் அப்படின்னா அந்த பவுல் சொல்லுகின்ற பொழுது சொந்த குடும்பத்தை நடத்துகிறவனும் தன் பிள்ளைகளை சகல நல்லொழுக்கம் உள்ளவர்களாய் கீழ்ப்படிய பண்ணுகிறவர்களுமா இருக்க வேண்டும். மரியாள் இந்த காரியத்தை அவங்க தன்னுடைய வாழ்க்கையில அவங்க முழுவதுமா செய்திருக்கிறாங்க. எப்படி செய்திருக்கிறாங்க அப்படின்னா, மிகுந்த பாடுகளின் மத்தியில, மிகுந்த உபத்திரவங்களின் மத்தியில, மிகுந்த ஒரு வியாகுலத்தின் மத்தியில மரியாள் செய்திருக்கிறாங்க. அந்த காரியத்தை நம்ம ஒரு நாளும் மறந்து போய் விட வேண்டாம். அவங்களுடைய தியாகம் ரொம்ப பெரியது, அவர்களுடைய பாடுகள் ரொம்ப பெரியது, அவங்க கஷ்டங்கள் ரொம்ப பெரியது. அந்த காரியத்திற்காக, அந்த தியாகத்திற்காக உண்மையிலே மரியாளை நான் போற்றுகின்றேன், மரியாளை ஒரு கனமான ஒரு பாத்திரமாக எண்ணுகிறேன். சிம்சோன் சொல்லுகின்ற பொழுது லூக்கா 2ஆம் அதிகாரம் 35வது வசனத்துல உன் ஆத்துமாவை ஒரு பட்டயம் உருவி போகும் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக சொல்லுகின்றார். அப்படி மரியாளுடைய வாழ்க்கையில நம்ம யோசித்து பார்த்தோம்னா பல பாடுகள், பரிசுத்த ஆவினால கர்ப்பவதி ஆகிவிட்டாள் என்று சொல்லி தனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த கணவன் அறிந்த உடனே தள்ளி விடுவதற்கு ஆலோசனையாக இருக்கின்றார். யோசித்து பாருங்க, ஒரு என்கேஜ்மெண்ட் ஆயிட்டு எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு நியமிக்கப்பட்ட கணவன் சொன்னா அந்த குடும்பம் எப்படி வேதனை போடும், எவ்வளவு உடைஞ்சு போயிடும். இந்த நிலைமை மரியாளுக்கு வருது. அந்த நிலைமையும் மரியாள் தாண்டுகின்றார். அதே போல நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது குடிமதிப்பு எழுதுவதற்காக பெத்லகேமுக்கு கடந்து வராங்க. கிட்டத்தட்ட 100 கிலோமீட்டர் பள்ளங்கள், மேடுகள் என்று சொல்லி பல கஷ்டமான பாதைகளை அவங்க கடந்து அவங்க வருகிறார்கள். இந்த சூழ்நிலையும் மரியாளம்மா அவங்க சந்திக்கிறாங்க. அதுக்கு பிற்பாடு குழந்தை பிறந்ததுக்கு பிற்பாடு சத்திரத்துல இடம் இல்லை, முன்னணியில மாட்டுத் தொழுவத்தின் முன்னணியில கடத்தப்படுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையும் இந்த மரியாளம்மா தாண்டி வர்றாங்க. அது மாத்திரமல்ல, ஏரோதுவினால ஒரு கட்டளை பிறக்கப்படுகிறது. என்ன கட்டளை? 2 வயதிற்கு உட்பட்ட ஆண் குழந்தைகள் எல்லாரையும் கொல்ல வேண்டும் என்று சொல்லி. அப்பமும் இந்த மரியாளம்மா மிகுந்த ஒரு கஷ்டத்தின் மத்தியில எகிப்திற்கு அவங்க ஏரோதிற்கு பயந்து எகிப்திற்கு பிரயாணம் பண்ணி போறாங்க. எகிப்து கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர். இன்னைக்கு இருக்கிற மாதிரி ஈஸி டிராவல் அல்ல. பல பாடுகள், பல உபத்திரவங்கள், பல கஷ்டங்களை கடந்து அந்த தாயார் அர்ப்பணித்து அவங்க செயல்படுகின்றதை பார்க்கின்றோம். இதே போல பல பிரச்சனைகளை மரியாளம்மா தன்னுடைய வாழ்க்கையில அவங்க சந்திக்கின்றாங்க. இப்படி பல உபத்திரவங்களின் வாயிலாக மரியாளம்மா இயேசு கிறிஸ்துவை வளர்க்கிறார்கள். அந்த தியாகம் போற்றுதலுக்குரியது. இன்னைக்கு நம்முடைய சொந்த குடும்பத்தை நீங்களும் நானும் எவ்வளவு அர்ப்பணிப்பா, எவ்வளவு தியாகத்தோடு கூட நீங்க நடத்துகிறவர்களா இருக்கும். நம்முடைய குடும்பத்திற்காக நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். நம்முடைய குடும்பத்தை நல்வழிப்படுத்துவதற்காக, நல் ஒழுக்கத்துல வளர்ப்பதற்காக, தம்முடைய பிள்ளைகளை ஆவிக்குரிய விதங்கள்ல வளர்ப்பதற்காக எந்த அளவுக்கு நமக்கு நம்ம பிரயாசப்படுறோம், எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவத்தை கொடுக்கிறோம். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல நடைபெறுகின்ற காரியம் என்னன்னா, பிள்ளைங்களுக்கு எல்லாவற்றையும் அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து பிள்ளைங்க என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது, பிள்ளைங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டதையும் இன்னைக்கு செயல்படுத்துகின்ற அந்த காரியங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனா பிள்ளைங்க நல்ல ஒழுக்கத்துல வரணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம் பண்ணணும், கொஞ்சம் தியாகங்கள் செய்ய வேண்டிய அந்த சூழ்நிலைகள் இருக்கின்றது. கற்றுக் கொடுக்க வேண்டியவைகளை கற்றுக் கொடுக்க வேண்டிய வயதுல கற்றுக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது மிகுந்த பரிதாபத்திற்குள்ளாக அவனுடைய வாழ்க்கையும் அது நம்முடைய வாழ்க்கையும் அது பாதிப்புக்குள்ளாக மாற்றும் என்பது நம்ம மறந்து போய்விடக்கூடாது. அதுதான் சாலமோன் எழுதுகின்ற பொழுது நீதிமொழிகள் 29:15 அவர் சொல்லுகின்றார், தன் இஷ்டத்திற்கு விடப்பட்ட பிள்ளையோ தன் தாய்க்கு வெட்கத்தை உண்டு பண்ணுகின்றார். இஷ்டத்துக்கு நீங்க உங்க பிள்ளைய விட்டீங்க அப்படின்னா, உங்க பிள்ளைய நீங்க கீழ்ப்படிதல் உள்ள பிள்ளையா, நல்லொழுக்கம் இல்லாத பிள்ளையா நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க வெக்கப்பட்ட வேண்டிய இடத்துல வெக்கப்பட்டே ஆக வேண்டும். ஆனா நல்லொழுக்கம் உள்ளவளா நீங்க வளர்த்தீங்க அப்படின்னா நீங்க எந்த இடத்துல கனத்தை விரும்புகிறீர்களோ அந்த இடத்துல கனமுள்ளவர்களாக உங்களுடைய பிள்ளைகள் உங்களை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்க.
இயேசு கிறிஸ்துவும் தாயாரும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற காரியம் அதுதான். அத்தனை பாடுகளின் மத்தியில இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய தாயாரை கண்ணோக்குகின்றார். அதே வேளையில இவ்வளவு பாடுகளின் மத்தியிலும் இயேசு கிறிஸ்துவோடு கூட அந்த மரியாள் அந்த சிலுவையில அந்த கடைசி நிமிடத்துல நின்று கொண்டிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட தாயாரை பார்த்துதான் ஆண்டவர் தனக்கு அருமையான அந்த சீசனுடைய கைகள், அந்த சீசன் யாரு? யோவான், இந்த புஸ்தகத்தை எழுதினவர். அவர் தன்னுடைய பேர் வந்து அங்க குறிப்பிடல, அன்பாயிருந்த சீசன் என்று சொல்லி குறிப்பிடுகின்றார். அதே வேளையில அந்நேரம் முதல் அந்த சீசன் என்று சொல்லி தன்னுடைய பேர் அவர் வெளிக்காட்டல. ஆனா அவர் சொல்லுகின்ற அந்த சீசன் அவளை தன்னிடமாக ஆண்டவர் சொன்ன உடனே தன்னிடமாக சேர்த்து கொண்டார் என்று சொல்லி வரலாறை பார்க்கின்ற பொழுது வரலாறு சொல்லுகின்ற காரியம் என்னன்னா, யோவான் வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரமேறினதுக்கு பிற்பாடு அதே எருசலேம்ல தங்கி இருந்து அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னா, தாயாரை பராமரித்து அதுக்கு பிற்பாடுதான், அவங்களுடைய மரணத்திற்கு பிற்பாடுதான் அவர் வெளியே சென்று அவர் ஊழியம் செய்தார் என்று சொல்லி அவரை குறித்து நம்ம பார்க்கின்றோம். ஒருவேளை யோவானுடைய வாழ்க்கை வரலாறு நீங்க பார்க்கல அப்படின்னா மிக சுருக்கமாக நம்முடைய இந்த follow Jesus சேனல்ல நம்ம போட்டிருக்கிறோம். அவருடைய வாழ்க்கை வரலாறை நீங்க பார்த்து பயனுடும்படிக்கு கேட்டுக்கொள்ளுகின்றோம். இப்போ இந்த யோவான் அந்த அர்ப்பணிப்போடு கூட அந்த பராமரிப்பை இயேசு கிறிஸ்துவனுடைய தாயாருக்கு மரியாளுக்கு கொடுக்கின்றதை நம்ம பார்க்கின்றோம். வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற காரியம் என்ன அப்படின்னா, எபேசியர் 6வது அதிகாரம் 2-3 வசனங்கள்ல, உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாக இருக்கிறது. அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசே மூலமாக கொடுத்த இந்த 10 கட்டளைகள்ல ஒரு கட்டளையா இருக்கிறது, உன் தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி. அதே போல இங்க எபேசியர் 6:2-3 சொல்லப்பட்டிருக்கிறது. அங்க சொல்லுகின்ற பொழுது உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் நீ என்ன செய்யணும், அதை சாப்பிடணும் அல்லது இதை சாப்பிடணும் அல்லது அதை வாங்கணும் இதை வாங்கணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. சின்ன விஷயம்தான். எப்ப வேற யாரையும் ஆண்டவர் நேசிக்க சொல்லல, உன்னையும் என்னையும் பெற்றெடுத்த தாயையும் தந்தையும் தான் அவர் நேசிக்க சொல்றார். இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா இன்னைக்கு இதுதான் பெரிய விஷயமா இன்னைக்கு இந்த உலகத்துல இருந்து கொண்டிருக்கிறது. வேற யாருனாலும் நான் நேசிக்க ரெடி, ஆனா என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையை நான் நேசிக்கல அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கூட்ட ஜனம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வேதனையான ஒரு காரியத்தை இன்னைக்கு நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். நடைபெற்ற ஒரு உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, ஒரு தாயார் இருக்கிறாங்க, அவங்களுடைய கணவர் இறந்துடுறாரு. பிற்பாடு இந்த 2 பிள்ளைங்களும் சொத்தெல்லாம் பிரிச்சு அந்த தாய்க்கு ஒரு சொத்தும் கிடையாது. இப்ப சண்டை நடக்கு. என்ன சண்டை அப்படின்னா, தாயை யாரு பாத்துக்கிறது, நீ பாத்துக்கிறதா அல்லது நீ தான் பார்க்கணும் அப்படிங்கிறதா அப்படிங்கிற சண்டை வந்து 2 பேருக்கும் நடக்குது. அப்போ அதுல ஒரு முடிவு பண்றாங்க. என்ன முடிவு அப்படின்னா, இப்ப உன் வீட்டுல 6 மாசம் இருக்கட்டும், உன் வீட்டுல 6 மாசம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி 2 பேரும் டிசைட் பண்ணி 6 மாசம் அந்த அம்மா இந்த வீட்லயும் 6 மாசம் அந்த வீட்லயும் இருப்பாங்க. ஆனா இந்த 6வது மாசம் முடிவுல நடக்கக்கூடிய காரியம், இன்னைக்கு 6வது மாசம் முடிய போகுது அப்படின்னா, இரவோட இரவா அந்த அம்மாவுடைய திங்ஸ் எல்லாம் கார்ல ஏத்திடுவாங்க. அதிகாலை 4 மணி ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அம்மா பெட்ல தூங்கிட்டு இருப்பாங்க. தூங்கிட்டு இருக்கிற அந்த தாயாரை போய், அம்மா எந்திரி எந்திரி, நீ அவங்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை பாடாப்படுத்தி எழுப்பி ஒரு பல்லு தேய்ச்சிருக்க மாட்டாங்க, குளிச்சிருக்க மாட்டாங்க, ரெடியா இருக்க மாட்டாங்க. எங்க தன்னுடைய பிள்ளை வீட்டுலதான் இருக்கிறாங்க. தன்னுடைய மகன் நடத்தக்கூடிய காரியம் நடைபெற்ற ஒரு உண்மையான சம்பவம். அந்த தாயை எழுப்பி ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க மனசு கிடையாது. அப்படியே கார்ல ஏத்தி, அம்மா எந்திரி சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை அந்த வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு அவர் வரும் பொழுது அவ்வளவு ஃப்ரீயா வருவாரு. எப்பாடா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு, எவ்வளவு நிம்மதியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து பாருங்க. யாரு கொண்டு போய் விடுறாரு? கொஞ்சம் யோசித்து பாருங்க. தன்னுடைய தாய், தன்னை பெற்று எடுத்து வளர்த்தவள், தன்னை ஆளாக்கினவள், அந்த ஸ்திரீ என் வீட்டுல இருக்கக்கூடாது, அந்த தாய் என் வீட்டுல இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க கொண்டு போய் எவ்வளவு ஒரு கஷ்டமான காரியம். எனக்கு இதை விட பயங்கரமான காரியங்கள் இன்னைக்கு நம்முடைய தேசங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. முதியோர் இல்லத்துல நடைபெற்ற ஒரு காரியம், அதுல ஒரு தாயார் சொன்ன ஒரு காரியம் ரொம்ப ஆச்சரியமான ஒரு காரியம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிள்ளைகளால கைவிடப்பட்டு அந்த முதியோர் இல்லத்துல இருந்து கொண்டிருக்கிற அந்த தாயார் சொன்ன காரியம் என்ன தெரியுமா? அந்த தாயார் சொல்றாங்க அங்க இருக்கிறவங்களை பார்த்து, எனக்கு ஒரு ஹெல்ப் நீங்க எல்லாரும் பண்ணணும், ஒரு உதவி செய்யணும். என்ன உதவி அப்படின்னா, நான் இறந்துட்டேன் அப்படின்னா என் மரண செய்தி இந்த 4 சுவத்துக்குள்ள இருக்கணும், இந்த இல்லத்திற்குள்ள மாத்திரம்தான் இருக்கணும், இதை தாண்டி வெளியே போய்விடக்கூடாது. இதுதான் நீங்க கடைசியா எனக்கு செய்ய வேண்டிய ஒரு உதவி என்று சொல்லி அந்த அம்மா அந்த முதியோர் இல்லத்துல இருக்கிறவங்களுக்கு முன்பதாக, தன்னை பராமரிக்கிறவர்களுக்கு முன்பதாக ஒரு கோரிக்கை வைத்தாங்க. இதுதான் இன்னைக்கு நம்முடைய தேசங்கள்ல நடந்து கொண்டிருக்கிறது. முதியோர் இல்லங்கள் இன்னைக்கு பெருகி கொண்டிருக்கிறது. எத்தனையோ பேர் அனாதையாக இன்றைக்கு அலைந்து கொண்டிருக்கிற ஒரு காரியத்தை இன்னைக்கு நம்ம பார்க்கின்றோம். நம்முடைய உள்ளம் உடைக்கப்படாதா? நம்முடைய தாய் தந்தையை கவனிக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? உங்களுடைய தாய் என்னுடைய தாயையும் நீங்களும் நானும் பராமரிக்கல அப்படின்னா வேற யாரு பராமரிப்பா? வேற யாரு உங்களுடைய தாய்க்காகவும் என்னுடைய தாய்க்காகவும் யாரு பொறுப்பெடுத்துக் கொள்ளுவா? நீங்களும் நானும் தான் நேசிக்கணும். வேற யாரு நம்மளை விட அதிகமா நேசிக்க முடியும்? எனக்கு இது தெரியாம தன்னை பெற்றெடுத்த தாயையே தகப்பனையே இன்னைக்கு துச்சமாய் நினைக்கக்கூடிய ஒரு அவமானமான ஒரு வாழ்க்கை இன்னைக்கு இந்திய சமுதாயம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவ சமுதாயம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை மாறும்படிக்குதான் ஆண்டவர் அன்றைக்கே சிலுவையில் அவர் சொல்லுகின்றார். தன்னுடைய தாய்க்கு ஒரு பராமரிப்பை அவர் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றார். வேத வசனங்களின் மூலமாகவும் ஆண்டவர் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். உனக்கு நன்மை உண்டாயிருக்க வேண்டும் என்று சொன்னால், உன் வாழ்நாட்கள் நீடித்திருக்க வேண்டும் என்று சொன்னால், தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம் என்று சொல்லி யாத்திராகமம் புஸ்தகத்துல 20வது அதிகாரம் 12வது வசனத்திலேயும் உபாகமம் 5:16 தெளிவாக சொல்லுகின்றது. உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்திலே உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாயிருப்பதற்கும் உன் தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டபடியே உன் தகப்பனையும் உன் தாயையும் நீ கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி. இன்னைக்கு நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம்? அன்றைக்கு குர்பான் காணிக்கை மூலமாக யூதர்களா இருக்கலாம், பரிசேயர்கள், வேதபாரகர்கள், ஆயக்காரர்கள் வந்து என்ன சின்ன வயதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்க வளர்த்துட்டீங்கம்மா, அதனால இந்தாங்க பிடிங்க ஒரு அமௌண்ட் அப்படின்னு சொல்லி அந்த அமௌண்ட்டை கொடுத்து நான் வந்து மோசேயினுடைய பிரமாணத்தை, ஆண்டவருடைய பிரமாணத்தை, யெகோவாயினுடைய பிரமாணத்தை நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தொகையை கொடுத்துட்டு என் கடமை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி போன அந்த மக்களை பார்த்துதான் ஆண்டவர் சொன்ன காரியம் இது அல்ல, இது உண்மையான சத்தியம் அல்ல, இது வேதத்திற்கு புறம்பான சத்தியம் என்று சொல்லி ஆண்டவர் போதித்தார். அதேதான் இங்கே சிலுவையில நமக்கு முன்பதாக ஆண்டவர் வைக்கின்றார். என்ன வைக்கின்றார்? குர்பான் காணிக்கையை அன்று படைத்தார்கள். ஆனா இன்னைக்கு என்ன காணிக்கையை படைக்கின்றாங்க? முதியோர் இல்லத்துல நீ எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் தாயை என் தகப்பனை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ஒப்படைத்து போகின்ற எத்தனையோ பேரை நம்ம பார்க்கின்றோம். அன்றைக்கு குர்பான் காணிக்கை என்று சொன்னால் இன்றைக்கு முதியோர் இல்லத்துல கொடுக்கின்ற இந்த காணிக்கை மூலமாக தன்னுடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்ய வேண்டிய கடமை முடிந்தது என்று சொல்லி நினைக்கக்கூடிய இன்னைக்கு ஏராளமான நம்ம பெற்றோர்களை இன்னைக்கு பார்க்கின்றோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் விரும்பல. நீங்களும் நானும் பர்சனலா நம்முடைய பெற்றோரை கனம் பண்ண வேண்டும். அதுதான் அவர்களுக்கு செய்கின்ற மிக முக்கியமான காரியம். அதனால என்ன நடக்கும் அப்படின்னா, நான் ஆசீர்வதிக்கப்படுவேன், என் சந்ததி ஆசீர்வதிக்கப்படும். அதை ஆண்டவர் மிக எளிமையா சொல்லியிருக்கின்றார். நன்மை உண்டாயிருப்பதற்கும் வாழ்நாட்கள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயையும் நீ கனம் பண்ணுவாயாக என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த மூன்றாவது வார்த்தை மூலமாக நம்ம கற்றுக்கொள்ளுகின்ற காரியம் பராமரிப்பு. யாரை பராமரிப்பு? நம்முடைய பெற்றோர் நம்மளை அவ்வளவு தியாகங்கள் பட்டு, மரியாளம்மா எவ்வளவு தியாகங்கள் பட்டாங்களோ அதே போல நம்முடைய பெற்றோரும் நமக்காக அவ்வளவு தியாகங்களை பட்டு இருக்கிறாங்க, அவ்வளவு வேதனைகளை சகித்து இருக்கிறாங்க, அவ்வளவு போராட்டத்தின் மத்தியில நம்ம எல்லாம் வளர்த்து உருவாக்கி ஆளாக்கி இருக்கிறாங்களே, இந்த சமுதாயத்துல நல்ல நிலைமையில கொண்டு வந்து வைத்திருக்கிறார்களே. கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இயேசு கிறிஸ்து அதை நிறைவேற்றுகின்றார். தன் தாய்க்கு தக்க ஒரு பராமரிப்பை அவர் உண்டாக்கி கொடுக்கின்றார். இன்னைக்கு நாமும் நம்முடைய தாய் தகப்பனுக்கு, நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு, நமக்கு உடன் பிறந்தவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆறுதலாக, அப்படிப்பட்ட ஒரு பராமரிப்பின் பாத்திரமாக நம்மை நாமே வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் அது நம்முடைய முதிர் வயதிலும் அது ஆசீர்வாதமானதாக அது இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆண்டவர் கற்றுக் கொடுத்த பிரகாரம் நம்முடைய குடும்பத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்வோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மோடு இருந்து நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். எல்லாவற்றிற்கும் மேலாக கிறிஸ்துவுக்குள்ளாக வைராக்கியத்தோடு கூட நம்முடைய குடும்பத்தை கட்டி எழுப்புவோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.